இந்தியாவில் அனைத்து கட்சிகளையும் அடித்து நொறுக்கிய இயக்கமான அதிமுகவை அதிகாரமிக்கவர்களிடம் இருந்து கைப்பற்றியவர் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy என முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் பெருமிதத்துடன் தெரிவித்தார். அதிமுக சார்பில் போட்டியிடும் விழுப்புரம் ஆரணி தொகுதி அதிமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்வது, அதிமுக வெற்றியடைய செய்ய வேண்டிய பணிகள் குறித்து அதிமுக மாவட்ட அணி செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் மாவட்ட அதிமுக தலைமை கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு தேர்தல் பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மக்களவைத் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள கள்ளக்குறிச்சி மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்கியராஜை கழக நிர்வாகிகளுக்கு AIADMK M P C V Shanmugam அறிமுகம் செய்து வைத்தார்.
நம்முடைய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக கள்ளக்குறிச்சியினுடைய மாணவர் அணி செயலாளர் திரு பாக்கியராஜா அவர்களை இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
பின்னர் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய AIADMK M P C V Shanmugam, இந்தியாவில் அனைத்து கட்சிகளையும் அடித்து நொறுக்கிய இயக்கமான அதிமுகவை அதிகாரமிக்கவர்களிடம் இருந்து கைப்பற்றியவர் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy என பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
இந்த பத்தாண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அந்த பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்தவர்கள், அவர் ஆட்சியில பங்கேற்றவர்கள், இல்ல அவர் எதிர்கட்சியா இருக்கின்ற மாநிலங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு, இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலத்திலும் இருக்கின்ற, அது பிராந்திய கட்சியாக இருக்கட்டும், இல்ல தேசிய கட்சியாக இருக்கட்டும், பாரம்பரியமிக்க காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீர் இருக்கிற கட்சியாக இருக்கட்டும், வடகிழக்கு மாநிலம் இருக்கிற கட்சியாக இருக்கட்டும், அனைத்தையும் சுக்குநூறாக உடைத்து ஆட்சியை கலைத்து ஆட்சியை பறித்து இருக்கின்ற இயக்கம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அதிகாரமிக்க இயக்கத்திடமிருந்து இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி அப்படிப்பட்டவர்களிருந்து காப்பாற்றி இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கழகம் மட்டும்தான் இருக்குது. வலிமையான இயக்கம். ஏன், என்ன காரணம்? என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் இருக்க அனைத்து கட்சிகளும் அடித்து நொறுக்கிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் பண்ண முடியும்னா என்ன காரணம்? இது தொண்டர்கள் நிரம்பிய இயக்கம், தலைவர்களை நம்பி இல்லை இந்த இயக்கம், தொண்டர்கள் பலம். இன்றைக்கு ஒரு தொண்டர், அடிமட்ட தொண்டர் இந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளர்.
பாஜகவுடன் அதிமுக கள்ள கூட்டணி வைத்துள்ளதாக கூறி வந்த ஸ்டாலின் தற்போது பாஜகவை எதிர்க்கும் தைரியமிக்க தலைவராக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy உள்ளதாக மாற்றி பேசி வருகிறார் என மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் விமர்சித்தார்.
நேற்று வரை நம்மை குறை சொல்லி கொண்டு வந்தாங்க. டிவியில பார்த்திருப்பீங்க, பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. ஏன் இன்றைக்கு ஆழத்திலே இருந்த முதல்வர் ஸ்டாலின் அப்பப்ப சொல்வார், கள்ள கூட்டணி, கள்ள கூட்டணி. அந்த ஸ்டாலினே சொல்லுகிறார். என்ன சொல்றாரு இன்னைக்கு? என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறது. இன்னைக்கு அத்தனை பேரும் சொல்றாங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர், ஒரு இயக்கத்துடைய அதிகாரமிக்க தைரியமான ஒரு பொதுச் செயலாளரை இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது.
எவ்வித அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாத இயக்கம் அதிமுக என்றும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என்ற புரட்சித் தலைவியின் சொல்லை காப்பாற்ற வேண்டும் என AIADMK M P C V Shanmugam தெரிவித்தார்.
எவ்வளவு பிரச்சனை நாம் உள்ள இருந்து பார்க்கிறோம். ஆனா அத்தனை அச்சுறுத்தல் மிரட்டலுக்கும் அடிப்பணியாமல் இந்த இயக்கம் இருக்கணும், இந்த ரெட்டலை இருக்கணும். அம்மா அப்பாவை நூறாண்டு காலத்துக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே வந்து மக்கள் பணி ஆற்றணும் சொல்லியிருக்கிறாங்க.
இரட்டை இலையால் முதல்வர் வரை பதவி அனுபவித்துவிட்டு மீண்டும் இரட்டை இலையை முடக்க பன்னீர் சதி செய்வதாக மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் குற்றம் சாட்டினார்.
எந்த இரட்டைலையால பேரு புகழ் சொத்து பதவி முதலமைச்சர் பதவி வரைக்கும் அனுபவித்த அந்த துரோகி ஏற்கனவே இந்த இரட்டை சின்னத்தை முடக்கிறான். இப்ப மீண்டும் முடக்குவதற்கு கடிதம் கொடுத்திருக்காங்க. இந்த சூழ்நிலையிலும் அத்தனையும் எதிர்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறது என்றால் உங்களை போன்ற தொண்டருடைய பலத்தால தான்.
நாடாளுமன்ற தேர்தலில் நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்றும் தேர்தல் களத்தில் நம் பலத்தை காட்ட வேண்டும் எனவும் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு AIADMK M P C V Shanmugam அறிவுறுத்தினார்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல், உயிர்நாடியான தேர்தல். நாம் யார் என்பதை இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி ஒற்றை தலைமை கொண்டு வந்து இழந்த சின்னத்தை மீட்டெடுத்து நாம் காட்டியிருக்கிறோம். தேர்தல் களத்திலே நம்முடைய பலத்தை நாம் காட்ட வேண்டும்.
இன்றைக்கு தான் தமிழும் தேசியமும் பாமக நிறுவனர் ராமதாசுக்கு தெரிகிறதா என கேள்வி எழுப்பிய AIADMK M P C V Shanmugam அவரிடம் தேசியமும் இல்லை, தமிழும் இல்லை, எல்லாமே வெறும் குடும்பம்தான், டப்பு மணிதான் என கடுமையாக சாடினார்.
இன்னொருத்தர் தேசியமும் தமிழும் இப்பதான் அவருக்கு தேசியம் தெரியுது பொழுது. தேசியமும் இல்ல, தமிழும் இல்ல, ஒண்ணும் கிடையாது. வெறும் குடும்பம், குடும்பம் தான், டப்பு மணி, வேற ஒண்ணும் கிடையாது. ஆக அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நமக்கு நமக்கு மேல இருந்த ஒரு பாரம் நீங்கிருச்சு. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க.
இக்கூட்டத்தில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் குமரகுரு மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.